அனைத்து மாணவ மாணவிகள் முன்பு ஒருமையில பேசி அவன் மனதை வந்து காயப்படுத்தியிருக்காங்க. அவன் ரொம்ப அவமானப்பட்டு கூறி குறுகி இருக்கான். நேற்று நாலாம் தேதி அவன் பள்ளிக்கூடத்துக்கு போல, அவங்க பேரண்ட்ஸ் கட்டுறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டினா தான் வரணும் அப்படின்னு பிரின்சிபாலை சந்திக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு மேடம், அவனுக்கு வகுப்பு எடுக்கிற ஒரு மேடம். அப்புறம் அவங்க அப்பா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கையில கொடுத்து, இப்போ நீ கட்டு, சனிக்கிழமை எனக்கு சம்பளம் வந்தோன்னா திங்கக்கிழமை ஃபுல் அமௌண்ட் கட்டிடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் பேசின பேச்சு அவன் காதில் கேட்டுக்கொண்டு அவமானம் தாங்க முடியாம சா மத்திய ஒரு மூணு மணிக்கு மேல அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், தூக்கில தொங்கிட்டான் அந்த பையன். ஆனா இன்று வரை அந்த பள்ளி நிர்வாகம் எதுவுமே அந்த பள்ளி அந்த மாணவனோட பெற்றோர்கிட்ட எதுவுமே பேசல, எதுவுமே செய்யல. எனக்கு என்ன அந்த மாணவனோட மரணத்தை பத்தி எதுவுமே அவங்க அசால்ட்டாவே நினைக்கல. நாங்க காலையில இருந்து இப்போ வரை போராட்டம் இருக்கோம். இன்னும் வரை இந்த மா இந்த பள்ளிக்கூடம் நார்மலா நடக்கிற மாதிரியே பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மாணவன் உயிர் வந்து அவங்களுக்கு பெருசா தெரியல. இதே மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் உள்ள நடந்து கொண்டு இருக்கு. இந்த தமிழக அரசிற்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் நாங்க சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், இதே போல் கல்வி என்ற பேர்ல கல்வி கொள்ளைகள் இங்க நிறைய நடந்து கொண்டு இருக்கு. இதே போல் பள்ளி பெல் பள்ளிக்கூடம் மீறி எத்தனையோ கொள்ளை அடிக்கிற தனியார் பள்ளிக்கூடம் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கு. தமிழக அரசு முதல்வர் மு க ஸ்டாலினும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இந்த பள்ளி மாணவர் நரேன் மரணத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க.